வணக்கம்ங்க. நம்ம மாடி தோட்டத்தில் நேற்று சாயங்காலம் நாங்கள் கொஞ்சம் விதைகள் போட்டுட்டோங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரிட்டு ஒரு பதினெட்டு வகையான விதைகள், காய்கறி விதைகள் நம்ம தோட்டத்தில் சேகரித்தது, அப்புறம் ஆன்லைனில் வாங்கினது, இது எல்லாமே போட்டிருக்கோம். அடியில் வந்து தட்டுகளில் தண்ணீர் வச்சு எறும்புகள் வராமல் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதெல்லாம் ஃபாலோ பண்ணி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் என்ன வேலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மாசி பச்சை தொட்டியில் உள்ள அந்த செடி சரியான வளர்ச்சியே இல்லைங்க, அப்படியே நின்றுச்சு. அது என்னன்னு பார்க்கும்போதுட்டு தொட்டி மண்ணை கொட்டிட்டு பார்த்தா அவ்வளோ வேர் ஓடி இருக்குங்க, மண்ணையே அடைச்சிருச்சு. அதனால் அந்த வேரை கட் பண்ணிவிட்டு தண்டுகளை தண்ணீரில் வச்சுருக்கேன். க சாயங்காலத்துக்கு மேலே மண் கலவை மாற்றிட்டு அதை நடவு பண்ணிடலான்ட்டு. அதுக்கப்புறம் இன்றைக்கி பாருங்கள், நேற்று மொட்டுகள் மொட்டுகளாக இருந்த ரோஜாக்கள் எல்லாமே இன்றைக்கி மலர ஆரம்பிச்சிருச்சு, அழகாக மலர்ந்திருக்கு. இன்றைக்கும் நிறைய பூக்கள் இருந்துச்சுங்க. மல்லிகைப்பூக்கள், சங்குப்பூக்கள் இது எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு எல்லோ இந்த ஃப்ளவர்ஸ்லங்க ஒரு தேனி போய் உட்காந்துருச்சு. நான் பறிக்கவே விடலைங்க. நானும் இப்போ அது போகும்னு பார்த்துட்டு தட்டி கூட பார்க்குறேன், அப்போவும் அது நகரவே இல்லை. பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் அது கொஞ்ச நேரம் கழித்து போனதுக்கப்புறம் பறிச்சுட்டு வந்தேன். இன்றைக்கி கிடச்ச பூக்கள் கொஞ்சம் பூக்களாக இருந்தாலும் இன்றைக்கி அழகு பூக்கள்ங்க. மூன்று வகையான செம்பருத்தி பூக்கள் இன்றைக்கி இருந்துச்சு. ஓகேங்க, விதைகள் முளைச்சி வரும்போதும் நான் உங்கள் கூட பகிர்ந்துகிட்ருக்கிறேன். எப்படி முளைப்பு வருது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கங்க.